தமிழ் பேசுகின்ற அத்தனை உறவுகளுக்கும் இந்நேர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே வந்து இலங்கையில் ஒரு செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருந்தது. ஆய்வுகள் சம்பந்தமான செய்தி தான். அதாவது 12 வயதுக்கு மேற்பட்ட டீனேஜ் பிள்ளைகளுக்கு வந்து மன அழுத்தம், 4இல் ஒருவருக்கு வந்து மன அழுத்தம் ஏற்படுவதாக வந்து உறுதிப்படுத்தப்பட்டு இந்த செய்தி வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் வந்து இன்றைக்கு வந்து அந்த மன அழுத்தம் வருவதற்கான 5 காரணங்கள் பற்றியும் இதில் குறிப்பிட்டிருந்தார்கள். அதில் வந்து மிகவும் பாரதூரமான ஒரு காரணம் என்ன என்று பார்க்க போனோம்னா, இலங்கையில் இருக்கின்ற அதிகமான கல்வியின் அழுத்தம் என்று இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையாகவே வந்து இன்றைக்கு இலங்கையில் வந்து அதிகமான கல்வியின் அழுத்தம் காரணமாக பல்வேறுபட்ட பிள்ளைகள் வந்து பாடசாலை இடைவேளைகளை வந்து இவர்கள் மேற்கொள்கின்றார்கள். அதே போல் போதைப்பொருள் பாவனை, அதே போல் தவறான பழக்க வழக்கங்கள் என்று இப்படி அடுக்கி கொண்டே போகலாம். இந்த கல்வியின் அழுத்தம் காரணமாக உண்மையாகவே மீண்டும் மீண்டுமாக நம்ம திருப்பி திருப்பியும் பார்க்க போனோம்னா, இன்றைக்கு பாடசாலைகளில் வரவு வீதம் வந்து சரியாக குறைவடைந்திருக்கின்றது. அதே போல் பிள்ளைகள்கிட்ட ஏன் பாடசாலைக்கு போகலன்னு கேட்டால், பாடசாலையில் இவங்களுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, படிப்பிக்கிற டீச்சர் படிப்பிக்கிற பாடம், சார் படிப்பிக்கிற பாடம் வந்து எங்களுக்கு தெளிவாக விளங்குதில்லை என்று கூட சொல்கிறாங்க. அதே போல் போகின்ற மாணவர்களிடம் கேட்டு பார்த்தால் இதே விடயத்தை அவர்கள் சொல்லுகிற விடயம், வீட்டில் இருக்கின்ற அழுத்தம், கட்டாயமாக பாடசாலைக்கு செல்லத்தான் வேண்டும், ஆம் கட்டாயமாக பாடசாலைக்கு செல்லத்தான் வேண்டும், அதே போல் பாடசாலைக்கு சென்று வந்தால் மிக மிக கட்டாயமாக வந்து நீ மேலதிக வகுப்புக்கு செல்லத்தான் வேண்டும் என்று பணிக்கப்படுகின்றார். இதன் காரணமாக பாடசாலைகளில் ஒழுங்காக பாடங்கள் தெளிவாக பிள்ளைகளுக்கு கற்பிக்கப்பட்டால் ஏன் மேலதிக வகுப்பை நாடி செல்கின்றார்கள் என்பது வந்து எனக்கு மட்டுமில்லை, பெற்றோர்கள் அனைவருக்குமான ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில் வந்து இன்றைக்கு இந்த மேலதிக வகுப்பு காரணமாக பாடசாலை விட்டு வந்த பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் ஒழுங்காக சாப்பிடுவதில்லை, மதிய உணவு உட்கொள்வதில்லை. அதே போல் வந்து அவர்களுக்கு ஒரு என்ன சொல்கிற ஒரு இடைவேளை இல்லை என்று தான் சொல்லலாம். அவர்கள் ஓடி ஆடி விளையாடுவதற்கான நேரம் இல்லை. கடந்த காலங்களில் ஒரு 30 வருஷத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் இந்த மைதானங்களை பார்க்கும்போது நிரம்பி வழியும், பின்னேரம் 5 மணி ஆகினால் நிரம்பி வழியும். ஆனால் பாடசாலைகளுக்கு ஒழுங்காக பிள்ளைகள் சென்றிருந்தார்கள், போய் வந்திருந்தார்கள், இதெல்லாம் வரவெல்லாம் சரியாக இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து மைதானத்தில் விளையாடுவதற்கு கூட பிள்ளைகள் இல்லை. மைதானம் வெறிச்சோடி காணப்படுகின்றது. பிள்ளைகளுக்கு அதிகளவான மன அழுத்தம், அதிகளவான கல்வி சுமை, இதன் காரணமாக பல்வேறுபட்ட பிள்ளைகள் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் எடுக்க முடியலன்ற கிளாஸுக்கு போய் வருஷா வருஷம் கிளாஸுக்கு போய் கஷ்டப்பட்டு அம்மா அப்பா திட்டி நீ நான் இவ்வளோ காசை கொட்டுறேன், நீ படிக்கலையா படிக்க மாட்டியான்னு சொல்லி திட்டக்குள்ள அந்த புள்ள நல்ல ரிசல்ட் எடுக்கலாட்டி நாளைய தினத்தில் அந்த புள்ள தற்கொலைக்கு தான் போகுது. இப்படி பல்வேறுபட்ட சம்பவங்கள் வந்து இலங்கையில் பதிவாகி இருக்கின்றன.